ஏன்டி காலையிலே வாசனை ஆளை தூக்குது.
நல்லா இருக்கா? Sunday special.
வாசனையே செம்மையா இருக்கு. ஆ சொல்லுமா. என்ன என்னம்மா சொல்ற? எப்படி நடந்தது?
என்னப்பா என்னாச்சு?
மாமாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆண்டி, ஸ்பாட்லேயே இறந்துட்டாராம்.
ஐயோ, எப்படி ஆச்சு?
என்னால் சுத்தமாக நம்ப முடியல. நேற்று நைட்டு தான் நான் அவர் கூட ஃபோனில் பேசினேன். டக்குன்னு எடுத்து வைட்டி.
ம் சரிம்மா.
என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோட்டி, ஏன்னா போயிட்டு எப்போ வரும்னே தெரியாது.
ம் சரிம்மா.
ஏன் சோபா அவங்க வச்ச காசு ஏன்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன்? என்கிட்ட காசு இருக்கு, இந்த காசு வேண்டாம். ஏன் உனக்கு எதுவும் காசு தேவைப்படுதா?
இந்த துட்டு எனக்கு இல்லைம்மா, அத்தை கையில தான்மா நான் கொடுக்க போகிறேன். இவ்வளோ நாளைக்கு மாமா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களே இறந்து போயிட்டாங்க. இன்னும் அத்தைக்கு துட்டு தேவைப்படும்ல, அதனால தான் என்கிட்ட இருக்கிறத நான் கொடுக்கேன்.
இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். பணம் சம்பந்தமாக நம்மளோட உதவியோ மற்ற யாரோட உதவியும் அத்தைக்கு தேவையில்லை. இதுக்கான எல்லா ஏற்பாடும் மாமா முதலே பண்ணிட்டாங்க.
என்னப்பா சொல்லுத?
ம் ஆமாட்டி, ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃபோட டேம் இன்சூரன்ஸ் மாமா எடுத்திருக்காங்க. என்னையும் நேற்று ஃபோன் பேசும்போது அதை தான் எடுக்க சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
டேம் இன்சூரன்ஸா?
ம் ஆமாட்டி, வா டைம் ஆச்சு, கிளம்பு போவோம்.
அம்மா, நீ இன்சூரன்ஸ் சொன்னல, டேம் இன்சூரன்ஸ், அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ?
காசுலையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மாதத்துக்கு வெறும் 578 ரூபா தான். 1 கோடி ரூபா வரை கவரேஜ் பண்ணிக்கலாம்.
என்னப்பா சொல்லுத, இவ்வளோ கம்மியாக இருக்கு?
ம் ஆமாட்டி, இது ரொம்பவே கம்மி தான். இதில் 64 கிரிட்டிக்கல் இல்னஸஸ் கவர்டும் இருக்குது. கூடவே அப் டு 54,600 வரைக்கும் நீ டேக்ஸில் சேவ் பண்ணலாம் under section 80C and 80D மூலமாக. இது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் இயர் ப்ரீமியமில் 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. அப்புறம் வேறு எந்த இதுலையுமே இல்லாத மாதிரி இந்த இன்சூரன்ஸில் வெறும் 3 ஹவர்ஸில் கிளைம் பண்ணி செட்டில் பண்ணுறாங்க.
அம்மா, இது நம்மளும் அப்ளை பண்ண எப்படி பண்ண?
லிங்க் என்னோட பயோல இருக்கு. இந்த Axis Max Life term insurance 99.70% வரைக்கும் கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க.